திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். வங்க தேசத்திலிருந்து இந்தியா முழுவதும் குடியேறி இருக்கிற, குறிப்பாக சட்டவிரோதமாக குடியிருக்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் நாடு கடத்தப்பட்டோ அல்லது தேசத்தின் எல்லை பகுதி வழியாக வங்க தேசத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவர்கள் நிமித்தமாக இந்தியாவுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படாதிருக்க இந்த காரியங்கள் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது நம்முடைய எல்லை மாநிலங்களான அசாம், மேகாலயா, திரிபுரா ஆகிய மாநிலங்கள் வழியாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலே ஆயிரக்கணக்கான வங்கதேசத்தினர் ஊடுருவி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நாடு முழுவதிலும் சட்டவிரோதமாக குடியேறின வங்கதேசத்தினர் கண்டுபிடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இரண்டாயிரம் பேர் இப்படி சட்டவிரோதமாக குடியேறின வங்கதேசத்தினர் கண்டுபிடிக்கப்பட்டு தேசத்தின் இந்திய வங்கதேச எல்லை வழியாக வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இன்னும் இரண்டாயிரம் பேர் தானாகவே முன்வந்து ஒப்புக்கொண்டு தேசத்தை விட்டு வெளியேற அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பாக குஜராத் மாநிலத்தில்தான் இப்படி கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் அதிக அளவில் இருந்திருக்கிறார்கள் என்றும் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இந்தியா முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிற வங்கதேசத்தினர் கண்டுபிடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளில் அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க, அவர்கள் நிமித்தம் அச்சுறுத்தல், தீவிரவாதங்கள், வன்முறைகள் கட்டுவிழ்க்கப்படாதிருக்க தேசம் எல்லை பகுதி பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வங்கதேசத்திலிருந்து இந்தியாவின் எல்லை மாநிலங்கள் வழியாக குடியேறி இருக்கிற ரெண்டாயிரம் பேர் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா ஆண்டவரே, தேசத்தின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக தேசத்தில் வன்முறையை, தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய எல்லை மாநிலங்கள் அசாம், மேகாலயா, திரிபுரா ஆகிய மாநிலங்களின் எல்லை பகுதியிலே கர்த்தருடைய ஆளுகை வருவதாக, கர்த்தருடைய பாதுகாப்பு வருவதாக. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா.
ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய தேசத்திலே மத்திய அரசு எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் இப்படிப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தேசத்தின் எல்லை பகுதியிலே பாதுகாப்பாக வெளியேற்றப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் நிமித்தம் தேசத்தின் பாதுகாப்பு எந்த விதத்திலும் கேள்விக்குறியாக மாறாதபடிக்கு வன்முறைகள், தீவிரவாதங்கள் இவைகளை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருக்களை அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி பேர் பேராக ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.